விமர்சனம் ஆனாலும் வெற்றி ஆனாலும் ரசித்தே சிரித்தே கடப்பவர் காலையில் ஹிட்லிஸ்ட் விழா மாலையில் தலைமை செயலகம் விழா இப்போதும் எப்போதும் நம்முடைய சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்களை உங்கள் மனு பேசுகிறோம் மேடம் வந்திருக்காங்க கொஞ்சம் பார்த்து பேசணும் உங்களே சொல்லிட்டாங்க அதனால நான் பார்த்து ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்கேன் சார் ஸ்கிரிப்டை பார்த்து பேச பண்ணாங்களா என்ன பார்த்து பேச சொன்னாங்களா கிளாரிட்டியாக சொல்லணும் எதை சொன்னாலும் அனைவருக்கும் மாலை வணக்கம் பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் இந்த மேடையில் வந்திருக்கும் கலை குடும்பத்தை சார்ந்தானவருக்கும் செல்ஃபோன் பிரியர்களுக்கும் அதுதான் இப்போ வந்து உலகத்தை ஆட்டிப்படைது அவங்க என்னுடைய வணக்கம் இங்கே வந்து நான் பேசுகிறதுக்கு ஒன்றுமே கிடையாது பேசிக்லி கசிந்தபான் வந்து சொல்லும்போது ஒரு டோட்டல் இந்த ப்ராஜெக்டை பற்றி மட்டும் இல்லை அரசியல் வாழ்வியல் இதெல்லாம் ஒன்னா சேர்ந்து அருமையா சிறப்பாக பேசுறாரு இது நான் பேசுறதுக்கு உண்மை இல்லை நம்ம அவருடைய ஒர்க்கை பத்தி சொல்லணும் அவசியம் கிடையாது சார் டைரக்டர் அந்த ஸ்கூல் இந்த ஸ்கூலில் வந்து தெரியும் எல்லாம் பர்சன் அந்த முதல்ல அவசன பண்ண பற்றி நான் சொல்லியிருந்தேன் இந்த ப்ராஜெக்ட் பண்றாருன்னு சொன்னோன்னே ஐ ஹேண்ட்ஸ் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா இங்கே நீ பேசும்போது ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது போது நெனைக்கடல் ஒன்று இருக்குதுல இனி ஸ்டார்ட் சம்திங் அது நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கும் பட் அதை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு போய் இன்னைக்கு வந்து கரை சேர்க்குங்கிறது பெரிய ஒரு விதை தான் நான் வந்து அடுத்த ஜென்மத்தில் வந்து நல்ல பாம்பா பிறந்தா கூட படம் எடுக்க மாட்டேன் ஏன்னா அப்படி ஒரு கஷ்டமான ஒரு வேலை இத் நாட் தட் ஈஸி ஏதோ பகல் வெளியே இருந்து பார்த்து பார்த்து பண்ணிடலாம்னு நினைக்கலாம் இது நாட் தட் ஈஸி அதனால் அது வந்து எல்லோரையும் கோஆர்டினேட் பண்ணுறது கெட்டிங் எவ்ரிபடி இந்த சொன்ன மாதிரி கிருஷ்ணா பற்றி சொன்னார் கோமே வரது மனிதன் இட் நீட்ஸ் தேட் பேஷன்ஸ் பொறுமை தான் அந்த பொறுமை இருக்கணும் இதில் அந்த பொறுமை இருப்பது வெற்றி பெறுவார்கள் அதை வஸ்தபாகன் சொன்னது எல்லாமே அடைஞ்சிருச்சு நான் என்னெல்லாம் நினைச்சேன்னோ அதெல்லாம் அவரே சொல்லிட்டாருந்தான் நான் நினைக்கிறேன் உண்மையிலே நோ எக்ஸாகரேஷன் எக்ஸாகேஷன் ஏன்னா அவ்வளோ தூரம் வந்து அவர் நினைப்பதை செய்யணும் இந்த உலகத்தின் வாழ்வியலை வெளியே கொண்டு வரணும் ஆல் இண்டியாவை நான் ட்ராவல் பண்ணேன் ஆனால் இங்கே வந்து சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது தமிழகம் என்று சொல்லும்போது அது பெருமைதான் பெருமையான விஷயம் அப்படிதான் இருக்குது ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இன்னும் டெவலப் ஆக வேண்டிய இடங்கள் பல இருக்கின்றன அப்படி இருக்கும்போது இதை வந்து வெளியே கொண்டு வரணும் அரசியல்னா என்ன அரசியல் வந்து நுணுக்கங்கள் என்ன மக்களுக்கு சேவை செய்யும் போது நடைமுறையில் வந்து சிக்கல்கள் என்ன இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்காரு நான் கொஞ்சம் தான் அப்பப்போ வந்து ஆஃபீஸில் உட்காரும்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்பேன் அதாவது ஃபஸ்ட்டு பாலன் பர்மிஷன் கொடுத்துட்றாங்கன்னு கேட்பேன் ஏன்னா ஐ டோன்ட் லைக் டு கோ இன் டு தி ஸ்பேஸ்ன்னு சொல்லுவேன் நிற்குவேன் அவங்க ஒரு க்ரியேட்டர் அவங்க என்ன நினச்சி என் ப்ராடக்ட் வரும்போது தான் பார்க்கணும் அதுக்கு முன்னாடி எனக்கு ஏதாச்சும் கருத்தை சொல்லிட்டுருக்குறதோ அதெல்லாம் தேவையும் கிடையாது நாட் சொல்கிறேன் பாலன் இங்கே வந்து இங்கே டெய்லர் பார்த்தேன் அதுக்கப்புறம் அஃப்கோர்ஸ் எடுத்துருக்க என்ன எடுத்திருக்காங்கன்னு பார்த்துருக்கேன் இதை வந்து ஐ ஷூட் அப்ரிஷியேட் சிங் ஐ பெரிய தேங்க்ஸ் சொல்லணும் எல்லாரோட அதிகமான பொறுமை வந்து ஜீக் இருந்திருக்கு அது ஹெட்ஸ் ஆஃப் கௌஷிக் என்ன சப்போர்ட்டட் சொல் ஹாட் ஏன்னா வித்வுட் யோர் ஹெல்ப் ஐ டவுங் ப்ராஜெக்ட் எக்ஸ்டர் ஏன்னா அந்த மெனக்கடலில் எல்லாருடைய உழைப்பு கதைக்களை முதல் முதலில் வந்த உடனேயே வசபகன் சார் வந்து கதையை சொல்லும்போதே சரத் சார் நீங்கள் தான் சார் நடிக்கிறீங்க அப்படின்ட்டார் அப்புறம் வந்து கதையெல்லாம் கேட்டால் அது வேற ஒரு மாதிரியான கதை அது அதுக்கு பண்ணால் அது பிரச்சனை வந்துருன்னு சொன்னாங்க இல்லையா அப்படி என்ன சார் கதையை நம்மளுக்குலாம் செய்தி நிறையா சொல்லிட்டாங்க எல்லோரும் எத்தனை கதையை எடுத்திருப்பாங்க யாருடைய கதையை சொல்லியிருப்பாங்க ஒரு விட்டு ஓடுற மாதிரி ஒரு கதையாக ஒரு கதையெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க அதெல்லாம் அப்படியெல்லாம் இல்லை அதனால பத்திரிகை சகோதரர்கள் அதை விட்டுட்டு தலைமைச் செயலகத்தை பற்றி எழுதுங்க ஏன்னா நீங்கள் வேற ஒரு செய்தியை பதிவு பண்ணிகிட்டே போனீங்கன்னா அப்புறம் தலைமைச் செயலகத்துக்கான இம்பார்ட்டன்ஸ் போயிடும் அதனால அது வந்து இன்னொரு தடவை வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அந்த படத்தை எடுக்கலாம் இப்போ ஏன்னா வெளியே செட்டு பண்டிகை வந்து அந்த படத்தை எடுத்து ஓடிக்கலாம் ஸோ அதனால் அந்த முயற்சி மிகப்பெரிய வெற்றி அடையணும் ஏன்னா ராதிகா அவர்கள் சொன்ன மாதிரி அவர் பில்லர் ஆஃப் ஸ்ட்ரென்த் என்னை பொறுத்த வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல் மேன் ஸ்டாண்ட்ஸ் உமன் அப்படின்னு சொல்லும் போது இங்கே வந்து பார்த்தோன்னா எனக்கு ஒரு சின்ன நிரலில் இருந்துச்சு முப்பத்தி மூணு சதவீதத்துக்கே ஷேர் இப்படி பேசுகிறாங்கன்னா ஐம்பது சதவீதம் என்ன பண்ணுவாங்க தெரியல ஏன்னா அவங்க வந்து பெண்களுக்காக எழுதப்பட்டுவது எழுதப்படுவதில்லை டாமினேட்டட் சொசைட்டின்னு சொல்கிறீங்க இட் இஸ் நாட் சோ எனிமோர் ஆர் டாமினேட்டட் பை நீங்கள் தப்பாக வந்து நச்சு தெரிஞ்சு கூடாது இந்த மாதிரி சொல்லிட்டு போயிடக்கூடாது கதையெல்லாம்

கடைசியில் வந்து அது என்னுடைய டாக்டர் பூஜா வந்தாலும் சரி பூஜாவோட முகத்தை தான் இன்னைக்கு பல பேர் பார்த்துருக்கீங்க நினைக்கிறேன் என்ன முகமுடியெல்லாம் சுற்றி இருக்கும் போது ஒரு பில்லர் அவர் ஸ்டெந்த் சுபா கிருஷ்ணா இந்த என்டயர் டீம் அவர் இடம் ரே இப்போ காவிரி மணி ஆட்டம் எல்லாருமே ஒரு பல சோதனைகள் சந்திச்சிருக்கோம் இந்த சோதனைக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய வெற்றி வரணைகள் தெரியும் அதனால் நிச்சயமா இந்த ப்ராடக்ட் எந்த விதத்திலையும் இதை வந்து இது மாதிரி போயிட்டு இருக்கு நாளாகிடுச்சு இதை வந்து இதை குறைச்சிக்கலாமா அதை குறைச்சிக்கலாமா அந்த எண்ணம் மாதிரில நான் எப்படியாச்சும் கொண்டு வந்து சேர்த்துருண்டு வேண்டும் தான் இங்கே இருக்கோம் எல்லாருக்கும் நான் பர்சனாக ஃபோன் பண்ணேன்னா வித் தி நாற்பது ஆண்டு கால பயணத்தில் இருபத்தஞ்சி வயசாக இருந்தாலும் நாற்பது ஆண்டு கால பயணம் என் அதனால் இளமைய சொன்னேங்க அதனால் இந்த பார்த்தீங்கன்னா வசந்தபாலன் வசந்தபாலன் வந்து அந்த படத்தை பார்த்துட்டு அதை சொல்லலை செக்கு கொடுத்தது மட்டும் சொன்னார் ஆனால் தேம்பி அழுது அவர் சொல்லலை நான் தத்துரமாக அழுத்திருந்தார் அந்த படத்தை என் அண்ணனுடைய கதையை சொன்ன மாதிரியே இருந்துச்சு அதெல்லாம் பரத் பரத்துக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன் ஷேரடி மட்டும்தான் நான் பேசிட்டேன் நான் மேடம் பேசிட்டாங்க சந்தான் பாரதி பேசிட்டேன் மொத்தம் ஆதித்ய மேரன் சொல்லபட்ச மனுஷன் என் ஃப்ரெண்டு தான் அளவு தான் வி டாக் அலாட் அவர் வந்து ஒரு டைனமிக் பர்சன் நிறைய விஷயம் சொன்ன பலன் பாலன் ரியலி சம்திங் அபோட் ஆதித்யன் பட் மெனி பீப்புள் டூ நாட் நோ ஆதித்ய மேன் வந்து ஒரு என்சைக்ளோபீடியாவின் ஈ நோஸ் அலாட் அண்ட் ஒரு எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அந்த விஷயத்தை ஆழமாக டீப்பாக சிந்தித்து செயல்படக்கூடிய மனுஷன் டைரக்ட் எனரெக்ட் அவ்வளோ விஷயங்கள் அது வந்து அரசியலாக இருக்கட்டும் நீ அமெரிக்காவில் வந்து இளைய என்ன நடக்குது அப்படின்னு கேட்டால் கூட சொல்லுவார் ஒரு இஸ் இட்ஸ் தட் ரீடிங் ஹேபிட்னு நினைக்கிறேன் அந்த மாதிரி ஒரு சிறந்த ஒரு ப்ராஜெக்டை ஒர்க் பண்ண ஒரு சந்தோஷம் இதில் வந்து ப்ரொடக்ஷன் மேனேஜராக ப்ரொடக்ஷன் எக்ஸிகூட்டிவா பிரதான டைரக்டர் ஆப்ரேஷன்ஸா ஃபினான்ஸ் அட்வைசரா இதெல்லாம் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம் இது சேலஞ்சிங் தான் அது அதுக்கு வந்து உண்மையிலேயே நான் வந்து அந்த டீமுக்கு சந்த ஹாப்பியா இருக்கணும் டீமுக்கு அந்த தேங்க்ஸ் சொல்லணும் ஏன்னா சோ மெனி இஷ்யூஸ் தேர் ஃபேஸ்ட் அது வந்து திரை மறைவில் நாங்கள் சந்திச்சிருந்தாலும் இன்னைக்கு எல்லாரும் உட்காந்து இந்த ப்ராடக்ட் நஸ்காம போது அதுதான் நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் ஸோ தேங்க்யூ எவ்ரிபடி நீங்கள் எல்லாரும் கௌஷிக்கும் சரி ஜெயஜித் நீங்கள் இல்லை ஃபஸ்ட்டு வந்து ஜீ கரோட நன்றி வசந்த பாலன் அண்ட் டேட் டீம் அண்ட் ரடான் அண்ட் பத்திரிகை கூட நம்ப எல்லாருக்கும் நன்றி இந்த இதை வந்து எல்லாருக்கும் அப்படி சொல்லணும் நீங்கள் சிறந்த கருத்துக்களை சொல்ல வேண்டிய படம் இந்த அரசியல் அப்படின்னு சொல்லணும் இது எப்படி வந்து இதை கொண்டு போய் சேர்ப்பாங்க தலைமைச் செயலகத்தை தலைமைச் செயலகத்தில் போகிறதே கஷ்டம் இல்லையா இல்லைங்க பஸ்ஸு போது ஆட்டோ போது எல்லாம் போதும் சொல்ல வந்தேன் நான் ட்ராஃபிக் நிறைய ஆகிப்போச்சு இப்போ அதுக்கு மேலே லேட்டாக வந்தால் இல்லையா டிராஃபிக் நிறையா இருக்கும்போது நிறைய பேர் டிராஃபிக்கில் நிறைய பேர் ஒரே இடத்துக்கு போகணுன்னு நினைக்கும் போது அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் இல்லை பஸ் ஆட்டோ வரணும் பஸ் வரணும் கார் வரணும் இதெல்லாம் வரும் ஸோ தலைமைச் செயலகத்தில் போகிற ரோடும் சரி எந்த ஒரு ரோடோ கொஞ்சம் கஷ்டம் இல்லை மெட்ரோ போட்டுட்டு போட்டுட்ருக்காங்க இதை பற்றி சொல்கிறாங்க நீங்கள் வேறு மாதிரி எனக்கு அந்த இடத்துக்கு போகிறதுக்கு கஷ்டம் பல பேர் முயற்சி பண்ணுறாங்க அப்படிலாம் நான் சொல்ல வரல இதெல்லாம் வந்து நீங்கள் புரிஞ்சிக்கணும் அதனால் நல்லபடியாக சிறப்பாக சிறப்பாக வந்து வசதபாலன் அவர்கள் இந்த கதையை நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கிற பாலன் உங்களுடைய முயற்சி என்றைக்கும் வெற்றி பெறும் வெரி டெடிக்கேட்டட் பர்சன் பல இயக்கங்கள் சந்திச்சிருக்கேன் அதுவும் நான் வந்து பவித்ரனுடைய பாசலில் நான் கொஞ்சம் வந்து டிராவல் பண்ணியிருக்கேன் அங்கே சங்கரும் சரி வசதபாலும் சரி பாலாஜி இருந்தாலும் சரி எல்லோரும் நான் பயணிச்சிருக்கேன் உங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் பத்திரிகை சகோதரர்கள் ஊடக நண்பர்கள் நல்ல த திரைப்படங்களாக இருந்தாலும் சரி நல்ல கதை சொல்கிற வெப்சீரிஸாக இருந்தாலும் சரி அது தொலைக்காட்சி தொடராக இருந்தாலும் சரி உங்களுடைய ஊக்கமும் அந்த ஊக்கத்தின் மூலமாக மக்களிடம் ஏற்படுகிற தாக்கமும் சிறப்பாக இருந்தால் அனைத்தும் வெற்றி பெறும்னு சொல்லிடுறேன் பிரகாஷ் முடிச்சிட்டு வந்து ரொம்ப நன்றி இந்த பேசும்போது தூங்கிடுவாரு அப்போ புரிஞ்சுக்கணும் அவன் பேசுனது போர் அடிச்சிருச்சுங்க நீ எல்லாம் அடிக்காமல் இருந்தனால பிரகாஷ் முடிச்சுட்டு இருக்காரு பிரகாஷ் முடிச்சிட்டு இருந்தாலும் இந்த படம் சிறப்புன்னு அர்த்தம் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்து வணக்கத்தை தெரிவித்து அதை தொடர்ந்து இந்த வந்து எட்டு எபிசோட் பார்த்த பிறகும் உட்காந்து இதை பற்றி பேசும்போது இதை கேட்க வேண்டும் என்ற ஆர்வம் உங்களை தூண்டி என்று சொன்னால் அதற்கு ஜி வசந்தபாலன் ராதிகா ரடான் உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்